சிவபெருமானின் மூன்றாவது கண் ரகசியம். சிவபெருமான் தனது மூன்றாவது கண் மூலம் ஆன்மீகத்தின் மிக ஆழமான ரகசியங்களை வெளிப்படுத்தும் சக்தி கொண்டவர். இதனை ஆஜ்ஞா சக்கரம், எஜ்னா சாக்ரா என்றும் அழைக்கிறார்கள். இது மனிதனின் ஆவியானது ஆழமான சிந்தனை மற்றும் ஞானத்தை அடைய உதவும் மூலக்கொண்டு என சாத்திரங்கள் குறிப்பிடுகின்றன. மூன்றாவது கண்ணின் முக்கியத்துவம். 1. அழிவும் புதுமையும். சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணை திறந்தால் அதிலிருந்து வெளிப்படும் தீக்கதிர்கள் அனைத்தையும் அழித்து புதிதாக உருவாக்கும் சக்தி கொண்டவை. இது அழிவின் மூலமாக புதியதொன்று தோன்றும் என்ற ரகசியத்தை அடிப்படையாக கொண்டது. இரண்டாவது கண்ணானது ஞானம் மற்றும் உண்மை அறிவை வெளிப்படுத்தும் ஒரு அடையாளமாக உள்ளது. இது மனிதன் தன்னுள் உள்ள தெய்வீக சக்தியை உணர உதவுகிறது. மூன்றாவது கண் மூலமாக மனிதனின் ஆழ்மனதின் சக்திகளை அடைய முடியும். இதன் மூலம் உலகின் மறைமுகமான உண்மைகளை உணர முடியும். நான்காவது கண் தன்னுடைய ஆழமான தெய்வீக உணர்வுகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுவே சிவனின் தியானத்தின் உச்ச நிலையாக கருதப்படுகிறது. மூன்றாவது கண் தொடர்பான சில பிரபல கதைகள். 1. காமதேவனின் அழிவு. காமதேவன் சிவபெருமானின் தியானத்தை கலைக்க முயன்றபோது சிவன் தனது மூன்றாவது கண்ணை திறந்து அவரை சாம்பலாக்கினார். இது காமத்தை வெல்லும் தெய்வீக சக்தியின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது, திரிபுராசுரங்களின் அழிவு. மூன்று ராட்சச நகரங்களை அழிக்க சிவன் தனது மூன்றாவது கண்ணின் சக்தியை பயன்படுத்தினார். மூன்றாவது கண் திராவிட மரபில். திராவிட மரபில் மூன்றாவது கண் என்பது ஞானத்தின் உச்சநிலையாக கருதப்படுகிறது. இது தன்னை, உலகை மற்றும் பிரம்மத்தை அறியும் சக்தியை உருவாக்கும் ஒரு முறை. மூன்றாவது கணை திறக்க உதவும் யோக மூலங்கள். 1. தியானம். தியானம் மூலமாக மூன்றாவது கண்ணின் சக்திகளை ஆழமாக உணரலாம். இரண்டாவது, ஆஜ்ஞா சக்கரத்தை மையமாக வைத்து யோகம். இதன் மூலம் மூன்றாவது கண்ணின் சக்தியை அதிகரிக்க முடியும். மூன்றாவது கணை செயல்படுத்தும் தெய்வீக அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. 303வது கண்ணின் பயன்பாடு. மூன்றாவது கண் என்பது தன்னுணர்வு மற்றும் உலக சத்தியங்களை அறிய உதவும் ஆழமான ஒரு நிலை. இதன் மூலம் நம் மனதின் எல்லைகளை தாண்டி அங்காங்கு உள்ள சக்திகளை புரிந்து கொண்டு அதை பயன்படுத்த முடியும். சிவனின் மூன்றாவது கண் நம் மனத்தில் ஒளியாக திகழட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.